ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம எப்படி எப்படி ப்ளவுஸ் கட் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பின் உயரம் எடுத்துக்கலாம். பின் உயரத்துக்கு நம்ம தையலுக்காக ஒரு ஒன்றரை இன்ச்சு எடுத்துக்கணும். ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணிவிட்டு அதை லைன் போட்டுக்கலாம். அடுத்து பின் உயரம் எவ்வளோ இருக்குது அப்படின்றத நம்ம மெஷர் பண்ணிக்கலாம். பின் உயரம் வந்து ஒரு பதிமூன்றரை வருது. நம்ம தையலுக்காக ஒரு அரை இன்ச்சு மேலே ஷோல்டர் பிடிக்கணும் இல்லையா, அதனால் ஒரு அரை இன்ச்சை கூட்டி நம்ம பதினாலு இன்ச்சு வச்சுக்கலாம். பதினாலு இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு நான் ஷோல்டர் நீளம் இந்த ப்ளவுஸ்க்கு வந்து அஞ்சரை இன்ச் வச்சுருக்கேன். ஒவ்வொருத்தர் ஷோல்டரை பொறுத்து இந்த அளவு வந்து மாறுபடும். அடுத்து முதுகு உயரம் வந்து எவ்வளோ இருக்குன்னா அதில் ஒரு அஞ்சே கால் இருந்தது, நான் ஒரு அஞ்சரை இன்ச்சு கால் இன்ச்சு அதிகப்படுத்தி அஞ்சரை இன்ச்சு வச்சுருக்கேன். இதையும் நான் மார்க் பண்ணிக்கிறேன். நம்ம உயரம் எடுத்தாச்சு. இப்போது நம்ம மார்பு சுற்றளவு வச்சு அகலத்தை எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். மார்பு சுற்றளவு இதில் இருபது வருது. அதோட நம்ம ப்ளவுஸ் வச்சு எடுக்கிறனால இதோட ஒரு இன்ச்சை கூட்டிக்கிட்டு அதை ரெண்டாக டிவைட் பண்ணோம் அப்படின்னா பத்தரை இன்ச் வரும். பத்தரை ப்ளஸ் ஒரு ஒன்றரை, தையலுக்காக கீழேயும் ஒரு ஒன்றரை இன்ச் வைக்கணும், சைட்லேயும் ஒரு ஒன்றரை இன்ச் வைக்கணும். நம்ம உயரம் எடுத்தாச்சு, எடு அடுத்து அகலம் எடுத்தாச்சு. இது ரெண்டையும் நம்ம ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுக்கலாம். நம்ம கழுத்து அகலம் ரெண்டரை இன்ச் வச்சுருக்கோம், ஷோல்டர் அகலம் மூணு இன்ச் வச்சுருக்கோம். இதோட உயரம் பார்த்திங்கன்னா நம்ம கீழே மார்க் பண்ணது தான் நம்ம கழுத்தோட உயரமாக வச்சுக்கலாம். அடுத்து கை வளைவுக்கு வந்து நம்ம ஆறு இன்ச் வைக்கிறோம். ஏன் ஆறு இன்ச் வைக்கிறோம் அப்படின்னா நம் இவங்களோட உடம்பு அளவு வந்து முப்பத்தி ஆறு இன்ச் வருது. முப்பத்தி ஆறு ஆறாக டிவைட் பண்ணோம்னா கை வளைவு வந்து ஆறு வரும். இந்த கை வளைவு ஆறு இன்ச் வச்சு இதையும் ஒரு பாக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த கார்னரில் வச்சு ஒரு ஒன்றே கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணி அந்த கர்வ், அந்த வளைவு, கை வளைவை வந்து அழகாக வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சதுக்கப்புறம் நம்ம கழுத்து உயரம் எடுத்து வச்சுருக்கோங்கள, அதில் மேலே இருக்க ரெண்டரை இன்ச்சு கீழேயும் வச்சு அதையும் ஒரு பாக்ஸ் மாதிரி பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இதை லைட்டாக கர்வ் மாதிரி வளைச்சி விட்டுறலாம். அவ்வளோதாங்க. இதை எப்படி மார்க் பண்ணுறதுன்னு பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் இதை கட் பண்ணி வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு ஃப்ரண்ட்டு எப்படி கட் பண்ணுறது, மார்க் பண்ணுறது, ஸ்லீவ் எப்படி மார்க் பண்ணுறது, பட்டி எப்படி மார்க் பண்ணுறதுன்னு நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். நீங்கள் பார்த்து தையலை கற்றுக்கோங்க. பாய்.